நம்ம சித்த மருத்துவத்தில் பிரண்டை உப்புன்னு நாங்கள் தயார் பண்ணுறோம். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லா சித்த மருத்துவ கடையிலையும் கிடைக்கும். அதை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் வெந்நீர்லையோ இல்லையோ பால்லையோ மோர்லையோ சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் சரி செய்யப்படும். மூட்டுகளுக்கு மிகவும் அற்புதமான மருந்து. மாதவிலக்கு பிரச்சனை இருந்தால் சரி செய்யப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பிரண்டை பிரண்டை உப்பானது மிகவும் அற்புதமாக பயன்படும். சார், பிரண்டை உப்புங்கிறீங்களே, அது எப்படி, அது என்னென்னு பயன்படுத்துறது, என்ன விஷயம், அது எப்படி நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னு என்ன?
வாங்க விஐபி சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். சென்னை வடபழனியை சேர்ந்த டாக்டர் குழந்தைவேல் அவர்கள், இவர் சித்த மருத்துவத்துல ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்தவர். இன்னைக்கு அவர் பிரண்டையின் மருத்துவ குணத்தை பற்றி நமக்கு விளக்கி சொல்லுகிறார். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
வணக்கத்திற்குரிய மக்களே, இன்றைய தினம் மற்றும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இறைவன் கொடுத்த இயற்கையான மூலிகைகளில் அனைத்து வகையான மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு மகிமை உண்டு. அந்த வகையில் பிரண்டை, பிரண்டைன்னு சொன்ன உடனே நீங்கள் நிறைய பேருக்கு கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தெரியும். என்ன பிரண்டையை பற்றி என்னையா சொல்வார் அப்படின்னு. மிகவும் அற்புதமான எலும்பு முறிவுகளுக்கு எலும்பூட்டு மருந்தாக பயன்படக்கூடியது பிரண்டை. அந்த பிரண்டையினுடைய நீங்கள் ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக இழுத்து உடைக்க முடியாது. அப்போ அந்த நீங்கள் சாப்பிட்றதுனால அந்த அளவுக்கு உங்களுக்கு எலும்புகள் வந்து பலமாயிடும். பிரண்டையை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, பெரும்பாலும் பிரண்டையினுடைய பயன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை துவையல் வச்சு சாப்பிட்லாம், சூரணமாக்கி சாப்பிட்லாம், தேனில் சாப்பிட்லாம், மோரில் சாப்பிட்லாம், பாலில் சாப்பிட்லாம், நெய்யில் சாப்பிட்லாம். அவங்கவுங்க உடம்புகளுக்கு ஏற்ற மாதிரி அனுமானம். அந்த பிரண்டை சூரணமாகவும் சாப்பிட்லாம், துவையல் வச்சு சாப்பிட்லாம், பிரண்டை உப்புன்னு தயார் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்லாம். பிரண்டையில் பல வகைகள் பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கு அற்புதமான மருந்தாக பயன்படுகிறது. இப்போ இந்த பிரண்டை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மூல வியாதி இருந்து இருக்கிறவங்க வச்சுங்களேன், பிரண்டை துவையல் வாரத்தில் ஒரு நாள் ஒரு துவையல் பிடிச்சு வாங்க, மூல வியாதி இருக்காது. மூட்டு வலி இருக்குன்னு வச்சுங்களேன், வாரத்தில் ஒரு நாள் அந்த பிரண்டை துவையல் வச்சு சாப்பிட்டே வாங்க, மூட்டுக்கு பலன் கிடைக்கும். அது மாதிரி உடம்பு வலி, கை கால் வலி, பெண்களுக்கு முதுகு வலி, மாதவிலக்கு சமயத்தில் ஒரு மாதிரி இடுப்பு வலி, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரண்டையானது மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இந்த பிரண்டையை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை நல்லா கொழுந்து அப்படி துவையல் செஞ்ச அப்படின்னா கொழுந்து எடுத்து அந்த கொழுந்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போல் புளி வச்சு துவையலாக செஞ்சு சாப்பிடலாம்.
இல்லை பிரண்டை உப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கடையில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைஜஷன், செரிமான பிரச்சனை, மோஷன் பிரச்சனை, வயிறு உப்பச பிரச்சனை, தொண்டையில் கரகரப்பு பிரச்சனை, இப்படி இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்கு பிரண்டை மிகவும் அற்புதமாக பயன்படும். இப்போ எனக்கு மூட்டு வலி வந்துருச்சு சார், கால் எலும்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, முழங்கால் முழங்காலுக்கு வலி இருக்குது அப்படின்னா அந்த பிரண்டை வந்து ரொம்பவும் அற்புதமான ஒரு மருத்துவம் பிரண்டையானது. இந்த பிரண்டையை நீங்கள் வந்து பிரண்டை உப்புன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மூட்டு வலியெல்லாம் சரி செய்யப்படும். இப்போ நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பிரண்டையை நீங்கள் பயன்படுத்தி வர்றதுனால அது துவையலாகவோ பவுடராகவோ சூரணமாகவோ செஞ்சு அதை சாப்பிட்டு வர்றதுனால நல்ல எலும்புகளுக்கு பலத்தை தரக்கூடியது. எலும்புகளுக்கு முறிவுகளுக்கு முறிஞ்சு போச்சு வச்சுங்களேன், அவங்களுக்கு கூட எலும்பை ஒன்று சேர்க்கக்கூடியதுக்கு அந்த பிரண்டையை வந்து உப்பு வச்சு புளி வச்சு அதை அரைச்சி அதை மிதமான இடத்துல மேலே தடவுனீங்க அப்படின்னா அந்த மூட்டானது விலகுனது உடைஞ்சது கூட ஒன்று சேருவதற்கு மிக அற்புதமாக பயன்படக்கூடியது பிரண்டையானது பயன்படுகிறது. அதனால் பிரண்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீதியெல்லாம் கிடக்கும், அங்கங்கே ஒரு பொடியாக மலர்ந்து கிடக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இப்போ பிரண்டையில வந்து உப்பு, பிரண்டை உப்புன்னு நம்ம சித்த மருத்துவத்தில் பிரண்டை உப்புன்னு நாங்கள் தயார் பண்ணுறோம். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லா சித்த மருத்துவ கடையிலும் கிடைக்கும். அதை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் வெந்நீர்லையோ இல்லையோ பால்லையோ மோர்லையோ சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகள் அத்தனையும் சரி செய்யப்படும். மூட்டுகளுக்கு மிகவும் அற்புதமான மருந்து. மாதவிலக்கு பிரச்சனை இருந்தால் சரி செய்யப்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பிரண்டை பிரண்டை உப்பானது மிகவும் அற்புதமாக பயன்படும். சார் பிரண்டை உப்புங்கிறீங்களே, அது எப்படி, அது என்னென்னு பயன்படுத்துறது, என்ன விஷயம், அது எப்படி நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னு என்ன, பிரண்டையை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதை வெயிலில் உலர்த்தி அதை பவுடர் ஆக்கி அதை வந்து அதில் வந்து பிரண்டையை வந்து நல்லா சுடுதண்ணி, அதாவது ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பிரண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு நான்கு மடங்கு தண்ணி வச்சு அதை நல்லா சுண்டை வச்சு காய வச்சு அது நல்லா மண்ணில் போட்டு நல்லா நிழல்லே, அதாவது வெயிலே உலர்த்திட்டிங்கன்னா அதுலேருந்து கீழே வந்து படி படிஞ்சு போய் நிற்கும். அதை பிரண்டை உப்புன்னு சொல்கிறோம். அதை எடுத்து நீங்கள் அதுக்கு மேலே ஏதாவது சேகாரம் மற்றது அனுமானங்கள் எப்படியோ அதுபடி கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்கு பிரண்டை அருமை அற்புதமாக பயன்படுகிறது. இது எல்லா சித்த மருத்துவ கடையிலையும் பிரண்டை உப்பானது கிடைக்கும். இதை நீங்கள் வேண்டாம், எனக்கு அங்கெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டாம் சார், அந்த பிரண்டையே நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம். இது யார் யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி. பிரண்டை வந்து ரொம்ப கொஞ்சம் உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த உஷ்ணம் உள்ளவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோடு சேர்த்து அதுக்கு தான் மோரில் சாப்பிடுன்னு சொல்கிறோம். அதை துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம், இல்லை மாதத்துல ரெண்டு நாள் சாப்பிட்லாம். சாப்பிட்டே வந்தோன்னா உடல் உபாதைகள்லாம் சரி செய்யப்பட்டு எலும்புகளுக்கு பலம் உள்ளது.
கழுத்து வலி இருக்குது, கை வலி இருக்குது, சோல்டர் வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, கால் மூட்டு வலி இருக்குது. இதுக்கெல்லாம் மூட்டுகளுக்கு அந்த மூட்டு தசைகளை, மூட்டு எலும்புகளை பலப்படுத்துவதற்கு பிரண்டையானது மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. பல வருஷங்களாக பல நாட்களாக எங்களுடைய சித்த மருத்துவத்தில் நாங்கள் அதை கொடுத்து வருவதால் அதனுடைய பயன்களை முழுமையாக தெரிந்ததால் உங்களோட உங்களிடம் விளக்குகிறேன். எனவே பிரண்டையை பயன்படுத்துங்கள். நிச்சயமாக பலதரப்பட்ட நோய்களிலிருந்து விலகலாம். மூட்டு வலி, எலும்பு முறிவுகளுக்கு மிகவும் அற்புதமான மருத்துவம் பிரண்டை உப்பானது பயன்படுகிறது. நன்றி, வணக்கம்.
உங்களால் குடியை மறக்க முடியவில்லையா? குடியினால் உடல் ஆரோக்கியம் இல்லையா? குடி, போதை, புகையை மறக்க குடிப்பவருக்கு தெரியாமலும் கொடுக்கலாம். இம்மருந்தை சாப்பிட்ட பின் மீண்டும் குடிக்கும் எண்ணம் வராது. முடி உதிர்வதை தடுத்து கூந்தல் கருமையுடன் வளர கூந்தல் தைலம், ஆண்மை குறைவு, நரம்பு பலகீனம், துரித ஸ்கலிதம், மூட்டு வலி, கை கால் குடைச்சல், கர்ப்பப்பை கோளாறு, மலட்டுத்தன்மை, குழந்தை பாக்கியம், உடல் பருமன், புற்றுநோய், மூலம், குடல் புண், ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி, எல்லாவித தோல் நோய்கள், சோரியாசிஸ் போன்ற நாட்பட்ட நோய்களுக்கும் கடும் பத்தியம், பக்க விளைவு இல்லாத சிறந்த சிகிச்சை அளித்து பூரண குணமாக்கப்படும். உடனே அணுகவும்.
மருத்துவர் என் குழந்தைவேலு, JP Siddha Vaidyasalai, number one Kanniyappa தெரு, T S L complex, hotel Ambika Empire பின்புறம், நூறடி ரோடு, வடபழனி, சென்னை இருபத்தி ஆறு. Phone number zero four four two three six two one nine double five. Cell number nine triple four zero double six four three two.